நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், ஒரு சில மாந்திரீக கிரியைகள் செய்யும் பொழுது சில நேரங்களில் ஒரு சில தேவதைகள் அந்த கிரியைகளை முழுமை பெறாமல் தடை செய்யக்கூடிய சில வேலைகளை செய்து கொண்டிருக்கும். அவ்வாறு நீங்கள் செய்யக்கூடிய மாந்திரீக கிரியைகளுக்கு இடையூறாக வரக்கூடிய அல்லது தடை ஏற்படுத்தக்கூடிய தேவதைகளை ஸ்தம்பனம் செய்வதற்கு உண்டான தேவஸ்தம்பன மை தயார் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நாம் இன்று தயார் செய்யக்கூடிய இந்த தேவஸ்தம்பன மையை பயன்படுத்தி செய்யக்கூடிய மாந்திரீக கிரியைகளுக்கு இடையூறாக வரக்கூடிய அல்லது தடை செய்யக்கூடிய தேவதைகளை சில காலத்திற்கு நாம் ஸ்தம்பனம் செய்து வைக்க முடியும். அந்த நேரத்திற்குள் நாம் செய்ய வேண்டிய மாந்திரீக கிரியைகளை முடித்துவிட்டு வந்துவிட்டால் நாம் செய்யக்கூடிய கிரியைகள் நற்பலன்கள் கொடுப்பதாகவும் வெற்றி பெறக்கூடியதாகவும் அமைந்துவிடும். இந்த தேவஸ்தம்பன மை தயார் செய்வதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய மூலிகைகள் கொத்தான் மூலிகை, வெண்கொழிஞ்சி மூலிகை, நிலவாகை மூலிகை, ஆவாரை மூலிகை. இந்த மூலிகைகள் அனைத்தையும் ஒரே நாளில் காப்பு கட்டி எடுத்து வந்து இந்த மூலிகைகள் அனைத்தையும் கல்வத்திலிட்டு சுத்தமான நாட்டு பசும்பாலை ஊற்றி நன்றாக அரைத்து மை பதத்திற்கு வந்த பிறகு அதை திலகமாக வைத்துக்கொண்டு எந்த பூஜையின் போது தேவதைகளால் உங்களுக்கு இடையூறுகள் வருகிறதோ தடைகள் வருகிறதோ அந்த பூஜையின் பொழுது இந்த மையை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு இடைஞ்சலாக வரக்கூடிய தேவதைகளை கண்டிப்பாக ஸ்தம்பனம் செய்ய முடியும். இவ்வாறு ஸ்தம்பனம் செய்யக்கூடிய தேவதைகள் எல்லை தேவதைகள், குல தேவதைகள் மற்றும் உக்ர தேவதைகள் என எந்த விதமான தேவதைகளாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட கால அளவிற்கு அந்த தேவதைகளை இந்த தேவஸ்தம்பன மையை பயன்படுத்தக்கூடிய நபரால் கட்டுப்படுத்த முடியும். இதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள் இந்த மையினை தேவதைகளால் இடையூறுகளோ அல்லது தடைகளோ உங்களுடைய பூஜைகளுக்கு வரும் நேரத்தில் மட்டுமே பயன்படுத்தினால் மிகவும் நல்லது. இந்த மை நம்மிடம் இருக்கிறது என்பதனால் தேவையில்லாத போது இந்த தேவஸ்தம்பன மையை வைத்து தவறியும் கூட விளையாடும் நோக்கத்திலேயோ அல்லது சோதிக்கும் நோக்கத்திலேயோ தேவதைகளை ஸ்தம்பனம் செய்துவிடக்கூடாது. அதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். இன்று நமது காணொலியில் வந்துள்ள முறைகளை பயன்படுத்தி தேவஸ்தம்பனமை தயார் செய்து பயன்படுத்த விரும்புகின்ற நபர்கள் செய்து பார்த்து பயன்பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.